சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் 500 புதிய மின்சார பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் பேசிய விசிக உறுப்பினர் ஆளூர் ஷா நவாஸ், ஓட்டை உடைசல் பேருந்துகள் என தொடர்ந்து சமூக வலைதளங்களில் புகைப்படங்களும் வீடியோக்களும் பகிரப்பட்டு வருகிறது. ஏன் போக்குவரத்து துறை தொடர்ந்து டார்கெட் செய்யப்படுகிறது என்பது குறித்து அமைச்சர் விளக்குவாரா என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் சிவசங்கர், திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் இதுவரை 589 தாழ்த்தள பேருந்துகள் உட்பட 3004 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. டெண்டர் விடப்பட்டு கூடு கட்டும் பணியில் 2832 பேருந்துகள் உள்ளது. அவை விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இது தவிர டெண்டர் நிலையில் 1614 பேருந்துகள் உள்ளது. ஜெர்மன் நிதி உதவியுடன் 500 புதிய மின்சார பேருந்துகள் வாங்க உள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு வரும் ஏப்ரலில் 500 புதிய மின்சார பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. மேலும் 500 மின்சார பேருந்துகளும் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. அதிகாரிகள் கவனக்குறைவு காரணமாகவே பழுதான பேருந்துகள் அனுமதிக்கப்பட்டு விடுகிறது. தவறு செய்யும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாக பள்ளி நேரத்தில் பேருந்துகளில் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பிட்ட நேரத்தில் அதிக பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் இதுவரை 589 தாழ்த்தள பேருந்துகள் உட்பட 3004 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. டெண்டர் விடப்பட்டு கூடு கட்டும் பணியில் 2832 பேருந்துகள் உள்ளது. அவை விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இது தவிர டெண்டர் நிலையில் 1614 பேருந்துகள் உள்ளது. ஜெர்மன் நிதி உதவியுடன் 500 புதிய மின்சார பேருந்துகள் வாங்க உள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு வரும் ஏப்ரலில் 500 புதிய மின்சார பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. மேலும் 500 மின்சார பேருந்துகளும் பயன்பாட்டுக்கு வர உள்ளது என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.